அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த ஒரு நம்பரை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் எழுதி உங்களுடைய பர்ஸில் வைக்கும்போது உங்களுடைய விருப்பத்தை இது நிறைவேற்றி தரும். தினம் தினம் ஏதாவது ஒரு வழியில் உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான நம்பர். இன்று பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான மிராக்கல் நம்பரும் ஒரு சிம்பிளையும் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்பர், அதாவது இந்த எண்கள் இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த எண்களுக்கும் நமக்கும் அதீத தொடர்பு இருக்குது. இப்படி இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றித்தரக்கூடிய அற்புதமான ஒரு சக்தியும் இந்த நம்பருக்கு உண்டு. அதனால் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த நம்பரை யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி செய்து பார்க்குறீங்களோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடியது. சின்ன சின்ன பிரார்த்தனைகள் 3 மணி நேரத்தில் நிறைவேறிடும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனையாக இருந்தால் அதுவுமே நிறைவேறும். அதற்கான டைம் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் எண்களின் ஆற்றல் நிறைந்து இருக்குது. நம்மளுடைய எண்ணத்தை நிறைவேற்றி தரும் சக்தி இந்த எண்களுக்கு உண்டு. அதே போல் சிம்பிள், நிறைய சிம்பிள் சின்னங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சின்னங்களும் நம்மளுடைய வேண்டுதலை நம்ம நினைத்ததை நிறைவேற்றி தரும். அதனால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த ஒரு ஆசையை மனசில் வச்சுக்கோங்க. அதாவது முதல்ல சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நடந்ததுக்கப்புறம் ஒரு 21 நாட்கள் கேப் விட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் பெரிய பிரார்த்தனைக்காக முயற்சி செய்து பாருங்கள். முதல்ல சொல்லக்கூடிய இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பலன் தரும். உங்களுக்கு மட்டும்தானா கேட்டிங்கன்னா கிடையாது, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே பலனை தரக்கூடியது. அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுறதும் நிம்மதியாக மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களுடைய அமைப்பு நம்மளுடைய ஜாதகத்தில் சரியாக இருந்ததுன்னா மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் பணம் காசுக்கு எந்த ஒரு குறைவில்லாமல் நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம். சில நேரத்தில் கிரகங்களின் அமைப்பு சரியாக இல்லை அப்படின்னா நம்ம படாத அவஸ்தைப்படுவோம். கடன் பிரச்சனை, நோய்கள் உடம்புல வரும், குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவு அப்படின்னு எந்த ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்போம். இப்படி கிரகங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது. இந்த கிரகங்களால் நமக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கணும், வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை ஒரு நாளைக்கு 45 முறை மட்டும் நீங்கள் காலையில் சொன்னாலும் சரி, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சொன்னாலும் சரி, ஒரு 45 முறை மட்டும் இந்த நம்பரை நீங்கள் சொல்லிட்டு தூங்கலாம். இல்லை உங்கள் உடம்புல இடது கையில் நீங்கள் வாட்ச் கட்டுறீங்க பாருங்கள், அந்த இடத்துலையுமே நீங்கள் எழுதலாம். ஆனால் 45 முறை ஒரு நாளைக்கு சொல்லும்போது அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் நீங்கி அனைத்து இந்த 9 கிரகங்களும் உங்களுக்கு நன்மையே செய்யும். சில பேருக்கு ஏழரை சனி நடக்கலாம், கேது வந்து ஜாதகத்தில் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை ராகு திசை நடக்கலாம். இது போல் எந்த கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் சரி இல்லாமல் இருந்தாலும் இந்த நம்பரை நீங்கள் டெய்லியுமே சொல்லும்போது அந்த பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3815189, 3815189, 3815189 அப்படின்ற நம்பரை 45 முறை தினமும் சொல்லிகிட்டே வாங்க. எழுதவும் உங்கள் கையில் எழுதி நீங்கள் வைக்கலாம். ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் தாராளமாக எழுதலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிராக்கள் நடக்கணும், ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைத்தது நடக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஏதாவது ஒரு ஆசைகள் நிறைவேறணும், விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட விஷயத்தை இது பெற்றுத்தரும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். அதே போல் பார்த்திங்கன்னா ராகுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஒரு முறை நீங்கள் செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம எப்போதும் சொல்கிறது போல் ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு ஒரே ஒரு ஒயிட் கலர் பேப்பரும் ரெட் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் பென் இருந்தால் போதும். நம்பிக்கையோட எந்த விதத்துலையும் டவுட் இல்லாமல் இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுடைய நேம் எழுதிக்கோங்க. உங்களுடைய ரியல் நேம் என்னவோ அதை எழுதிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ ஷார்ட்டாக பணம் வேணும்னா மணி அப்படின்னு எழுதுங்க. கடன் அப்படிலாம் எதுவும் நெகட்டிவாக எழுத வேணாம், பாசிட்டிவாக தான். அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ, கடன் தொல்லை இருக்குது அப்படிலாம் எழுதக்கூடாது. பணம் எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த பணத்தையும் நீங்கள் எழுதலாம். வேலைன்னா ஜாப் வேலைன்னு எழுதலாம். இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும்னா இது போல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து உங்கள் பேருக்கு எதற்க எழுதிடுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதிடுங்க. அதுக்கு கீழே இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிம்பிளை ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் அந்த பேப்பருக்கு நடுவில் வரைஞ்சிடுங்க. முதல்ல உங்கள் பேர் எழுதிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதிருக்கீங்க. அதுக்கு கீழே இந்த சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிட்டீங்க. அதுக்கு கீழே இந்த மிராக்கல் நம்பர் தினம் தினம் ஏதாவது ஒரு வழியில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினைத்ததையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மிராக்கல் நம்பர் 72129184. இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ நேம்ன்ற இடத்துல உங்கள் பேர், விஷ் அப்படின்னு போட்டிருக்க இடத்துல உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதிட்டு இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அதை வந்து உங்கள் கையில் வச்சு நீங்கள் என்ன கேட்டிங்களோ அந்த விஷயம் நடத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் 3 முறை நன்றியை சொல்லிவிடுங்க. உங்கள் இஷ்ட தெய்வம் உங்கள் குலதெய்வத்துக்கும் 3 முறை நன்றியை சொல்லிவிட்டு இந்த பேப்பரை இரண்டாக மடித்து உங்களுடைய பில்லோ கடியில் தூங்க போகிறீங்க பாருங்கள், அப்போ உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைத்து இந்த சிம்பிள் இந்த நம்பரை எழுதுனீங்களோ அந்த ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கும். தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் ஜஸ்ட்டு நீங்கள் எழுதி வச்ச பேப்பர் எடுத்து பாருங்கள். உங்களுடைய நேம், அடுத்தது உங்களுடைய விஷன், அதில் என்ன வேணுமோ அதை எழுதிருக்கீங்க பாருங்கள், அதை பாருங்கள், இந்த சிம்பிளை பாருங்கள், அந்த மேஜிக் நம்பரை பாருங்கள். இப்படி பார்த்து முடித்ததுக்கப்புறம் திரும்பவும் இந்த ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வம் உங்கள் குலதெய்வத்திற்கும் நன்றியை சொல்லிவிட்டு பேப்பரை மடித்து உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. உங்களுடைய ஆசைகள் விருப்பம் நிறைவேறிச்சுன்னா அந்த பேப்பரை எரித்து சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடலாம், ஓடுற தண்ணியில் விட்டுடலாம், ஏதாவது மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய மண்ணில் போட்டு மூடி விட்டுடலாம். சில பேருக்கு உடனடியாக நடக்கலாம், சில பேருக்கு தாமதமாகும். அதனால் ஒரு 21 நாட்களாவது இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதுக்குள்ளேயே உங்களுடைய கடினமான வேண்டுதலையும் இது நிறைவேற்றி தரும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக கொடுத்தே தீரும். நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக செய்யலாம். இறப்பு திட்டு பிறப்பு திட்டுன்னு எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.